உலகின் மிகப்பெரிய விமான போக்குவரத்து விரிவாக்கங்களில் ஒன்றிற்கு மத்திய கிழக்கு நாடுகள் தயாராகி வரனால அடுத்த இருபது ஆண்டுகளில் இந்த பிராந்தியத்திற்கு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட புதிய ஊழியர்கள் தேவைப்படும் அப்படின்னு ஐரோப்பிய விமான உற்பத்தியாளரான ஏர்பஸ் அறிவிச்சிருக்காங்க. அவங்க கூற்றுப்படி என்னென்ன சர்வீசஸ்லாம் ஆள் தேவைப்படும்னா, புதிய விமானிகள் அறுபத்தி ஒன்பதாயிரம் பேர், புதிய தொழில்நுட்ப வல்லுநர்கள் அறுபத்தி நான்காயிரம், கேபின் குழு உறுப்பினர்கள் ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம். வளைகுடா நாடுகளில் குறிப்பாக ஐக்கிய அரபு அமீரகம் விமானங்கள் மற்றும் அடுத்த தலைமுறை விமான நிலையங்களில் பில்லியன் கணக்கான முதலீடுகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வரனால இந்த தேவை அதிகரிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. துபாயில உலகின் மிகப்பெரியதாக மாறவிருக்கும் அல் மக்தூம் சர்வதேச விமான நிலையம் உருவாக்கப்படுது. இது வரும் வருஷத்துல அதோட திறனை இன்னுமே அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த ரெண்டு தசாப்தங்களில் இந்த பகுதிக்கு நாலு லட்சத்தி எண்பது புதிய பயணிகள் விமானங்கள் தேவைப்படும் அப்படின்னு ஏர்பஸ் சொல்றாங்க. இதுல ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பது சிங்கிள் ஏசல் விமானங்களும் ஆயிரத்தி எழுநூறு வைட் பாடி ஜெட்ஸும் அடங்கும். தற்போதுள்ள ஆயிரத்தி நானூத்தி எண்பது விமானங்களின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டுக்குள் இரு மடங்கிற்கும் மேலாக மூவாயிரத்தி எழுநூறாக உயரும் அப்படின்னு கணிக்கிறாங்க. பெரிய அளவிலான விமானங்கள் ஒரு முக்கிய பங்கை வகிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது மொத்த தேவையில நாற்பத்தி ரெண்டு சதவீதமா ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஐக்கிய அரபு அமீரகத்தின் விமான போக்குவரத்து துறை மட்டும் தொண்ணூத்தி ரெண்டு பில்லியன் டாலர் மற்றும் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில பதினெட்டு புள்ளி ரெண்டு சதவீதத்தை பங்களிக்குது. இதற்கிடையில உலகின் மிகப்பெரிய விமான நிகழ்வுகளில் ஒன்றான Dubai air show Dubai world சென்டர்ல நவம்பர் பதினேழு ஸ்டார்ட் ஆகியிருக்கு. இது நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் இராணுவ பிரதிநிதிகள் மற்றும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் உட்பட நூத்தி பதினைந்து நாடுகளை சேர்ந்த பங்கேற்பாளர்களை வரவேற்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதோட அடுத்த இருபது ஆண்டுகளில் பிராந்திய விமான சேவை சந்தை முப்பது பில்லியன் டாலர் மதிப்புடையதாக இருக்கும் அப்படின்னு மதிப்பிடுறாங்க. இதுல விமான பராமரிப்பு, பயிற்சி, விமான செயல்பாடுகள், கேபின் மேம்பாடுகள், உள் இணைப்பு இது மாதிரியான அத்தியாவசிய பகுதிகளும் அடங்கும். பிராந்தியத்தில் பயணிகள் போக்குவரத்து வருஷம் வருஷம் நாலு புள்ளி நான்கு சதவீதம் வளரும். மக்கள் தொகை இருநூத்தி நாற்பது மில்லியன் அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுறனால விமான பயணத்திற்கான தேவை இன்னுமே உயரும் தான் கணிக்கிறாங்க. இது மத்திய கிழக்கின் விமான போக்குவரத்து துறைக்கான வாய்ப்பு மற்றும் விரிவாக்கத்தின் புதிய சகாப்தத்தை குறிக்குது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.